வணக்கம். உள்ளூர் முதல் உலகம் வரை நடந்த உண்மை நிகழ்வுகளை மாலை முரசு தொலைக்காட்சியின் உள்ளூர் டு உலகம் தொகுப்பில் தற்போது பார்க்கலாம். Sponsored by Foster's Headgear. Foster's செம ஸ்ட்ராங் செம சேஃப். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் லால்புரத்தில் மறைந்த காங்கிரஸ் தலைவர் இளைய பெருமாள் திருவுருவ சிலையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். பின்னர் பேசிய அவர், காமராஜர் பிறந்த நாளில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற சிறப்பு திட்டத்தை தொடங்கி வைத்துள்ளதாகவும், மக்கள் வசிக்கும் பகுதிக்கு நேரடியாக சென்று சேவையை வழங்கவே இத்திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். உரிமைத் தொகை கிடைக்காதவர்கள் இந்த முகாம்களில் வந்து விண்ணப்பித்தால் மகளிர் உரிமைத் தொகை நிச்சயம் கிடைக்கும் எனவும் முதலமைச்சர் உறுதியளித்தார். தொடர்ந்து பேசிய முதலமைச்சர், திராவிட மாடல் அரசுக்கு துணையாக கூட்டணி கட்சி தலைவர்கள் உள்ளதாகவும், மார்க்சிய அம்பேத்கர் இயக்க தலைவர்கள் அனைவரும் ஓர் அணியில் இருப்பதால் டெல்லி அணியின் காவி திட்டம் பலிக்காது எனவும் முதலமைச்சர் தெரிவித்தார். மகளிர் உரிமைத் தொகை முதலமைச்சரின் சொந்த பணமா அரசு பணம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் மாவட்டம் குன்னத்தில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் பிரச்சாரம் மேற்கொண்ட எடப்பாடி பழனிசாமி, மக்கள் வரிப்பணத்தில் இருந்து தரும் மகளிர் உரிமைத் தொகையை 28 மாதங்கள் கழித்துதான் கொடுத்தது திமுக அரசு என்றார். செல்வாக்கை இழந்துவிட்ட காரணத்தால் மக்களை குழப்பி மீண்டும் ஆட்சிக்கு வர மு.க. ஸ்டாலின் முயற்சிக்கிறார் எனவும் இபிஎஸ் சாடினார். மேலும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மு.க. ஸ்டாலினுக்கு மனமில்லை எனவும் இபிஎஸ் குற்றம் சாட்டினார். உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் முழுக்க முழுக்க மக்களை ஏமாற்றும் திட்டம் என்றார். மயிலாடுதுறையில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் வெண்கல சிலையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். கட்சி நிகழ்ச்சி மற்றும் அரசு விழாவில் பங்கேற்க 2 நாள் பயணமாக மயிலாடுதுறை வந்தடைந்த முதலமைச்சர் கச்சேரி சாலை பகுதியில் அமைந்துள்ள கருணாநிதி சிலையை திறந்து வைத்து திமுக கொடியை ஏற்றி வைத்தார். முன்னதாக வழி நெடுகிலும் இருபுறமும் நின்றிருந்த மக்களிடம் கைகுலுக்கி சென்றார். மேலும் மயிலாடுதுறை பூம்புகார் சாலை முதல் கச்சேரி சாலை வரை முதலமைச்சர் சாலையில் நடந்து சென்று மக்களை சந்தித்தார். குளச்சல் மற்றும் மன்னார்குடியில் முதலமைச்சர் மினி ஸ்டேடியம் அமைக்க தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள 234 தொகுதிகளிலும் மினி ஸ்டேடியம் அமைக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்திருந்தது. அதன்படி மினி ஸ்டேடியம் அமைப்பதற்கான பல்வேறு பணிகளை தமிழ்நாடு அரசு மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சலிலும் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியிலும் முதலமைச்சர் மினி ஸ்டேடியம் அமைப்பதற்கான டெண்டர் கோரியுள்ளது. இதேபோல் சென்னை கோபாலபுரத்தில் உள்ள குத்துச்சண்டை விளையாட்டு அரங்கத்தில் விளையாட்டு வீரர்கள் தங்கும் விடுதி கட்டுவதற்கும் தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது. கிண்டி ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் பசுமை பூங்கா அமைக்க இடைக்கால தடை விதித்து தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை வேளச்சேரி ஏரி வரத்து கால்வாய் ஆக்கிரமிப்பு மற்றும் ஏரியில் கழிவுநீர் கலப்பது தொடர்பாக தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து வழக்கை எடுத்து விசாரித்து வருகிறது. இந்த வழக்கை விசாரித்த தீர்ப்பாயம் தலைமை செயலாளரிடமிருந்து அறிக்கை தாக்கல் செய்யப்படும் வரை கிண்டி ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் பசுமை பூங்கா அமைக்க எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளக்கூடாது என தடை விதித்து உத்தரவிட்டுள்ளது.
செஸ் ஒலிம்பியாட், ஆசிய ஹாக்கி சாம்பியன்ஷிப் என பல விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி இந்தியாவின் விளையாட்டு தலைநகரமாக தமிழகம் திகழ்வதாக துணை முதலமைச்சர் உதயநிதி பெருமிதம் தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ள 4வது ஆசிய அலைச்சறுக்கு சாம்பியன்ஷிப் தொடருக்கான அறிமுக நிகழ்ச்சி சென்னை தேனாம்பேட்டையில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய உதயநிதி, இந்தியாவிலேயே முதல் முறையாக ஆசிய அளவிலான அலைசறுக்கு போட்டியை தமிழகத்தில் நடத்துவதில் பெருமை கொள்வதாக தெரிவித்தார். செயல்படாத முதலமைச்சரின் திடீர் ஞானோதயம்தான் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் விமர்சித்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், 4 ஆண்டுகளாக நடந்த நிர்வாக திறமையின்மை, ஊழல்கள் இதையெல்லாம் மறைக்கத்தான் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை தொடங்கியுள்ளதாக குற்றம் சாட்டினார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமல் ஜீரோவாக உள்ளதாகவும், தேர்தலுக்காக மக்களை ஏமாற்ற பல்வேறு யுக்திகளை கையாண்டு வருவதாகவும் சாடினார். அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட அம்மா திட்டத்தை தான் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் என திமுக மாற்றியுள்ளதாக முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar குற்றம் சாட்டியுள்ளார். மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் உள்ள மின்வாரிய அலுவலகத்தில் மின் குறைபாடுகளை களைய கோரி மனு அளித்த பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார். IAS அதிகாரிகளை தங்களின் வேலைக்காக பயன்படுத்துவதாகவும் RB Udhayakumar விமர்சித்தார். சிவகங்கை மாவட்டம் மடப்புரத்தில் கோயில் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பாக சிபிஐ அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். போலீசார் விசாரணையில் அஜித்குமார் கொலை செய்யப்பட்ட வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்ட நிலையில் அதிகாரி மோஹித் குமார் தலைமையில் இந்து சமய அறநிலையத்துறை அலுவலகம், அஜித்குமார் தாக்கப்பட்ட இடம் உள்ளிட்ட பகுதிகளில் சிபிஐ அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் திருபுவனம் காவல் நிலைய காவலர்களிடமும் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். காவியின் பின்னால் ஒளிந்து கொள்வதற்கு முதலமைச்சருக்கு எந்தவிதமான அவசியமும் ஏற்படவில்லை என சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு நடிகர் விஜய்க்கு பதிலடி கொடுத்துள்ளார். நெல்லையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை தொடங்கி வைத்த அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது நடிகர் விஜயின் தாயார் சிறுபான்மை பிரிவை சேர்ந்தவர் என்பதால் அவரை களத்தில் இறக்கி சிறுபான்மை வாக்குகளை பாஜக பிரிக்க நினைப்பதாக விமர்சித்தார். கர்மவீரர் காமராஜர் உயிரோடு இருந்தவரை அவருக்கு இடைஞ்சலாக இருந்த கட்சிதான் திமுக என அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தெரிவித்துள்ளார். விருதுநகரில் காமராஜரின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், 2026 தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதில் விசிக தலைவர் திருமாவளவன் தெளிவாக இருப்பதாக கூறினார். அடுத்த 5 ஆண்டுகளில் அடுத்த விண்வெளி மையத்தை இந்தியாவே கட்டமைக்கும் என இஸ்ரோ முன்னாள் விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை தெரிவித்துள்ளார். கோவை பீளமேடு பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், ஆபரேஷன் சிந்தூர் மோதல் 2 நாட்களிலேயே முடிவடைந்ததற்கு சரியான இடத்தில் தாக்குதல் நடத்த சொல்லியது சேட்டலைட் தான் என கூறினார்.
கோவை, நீலகிரி மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதேபோல் நாளை முதல் வரும் 21ஆம் தேதி வரை நீலகிரி, கோவை மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யக்கூடும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாளை தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை மறுநாள் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, தேனி, தென்காசி மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என கணிக்கப்பட்டுள்ளது. நெல்லையில் உள்ள பிரபல அல்வா கடையில் அல்வாவில் தேள் இருந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. நெல்லை சந்திப்பு பகுதியில் உள்ள பிரபல அல்வா கடையில் தென்காசி சேர்ந்த சுகந்தன்பு என்பவர் அரை கிலோ அல்வா பொட்டலம் வாங்கிக் கொண்டு வீடு திரும்பியுள்ளார். பொட்டலத்தை பிரித்து பார்த்தபோது தேள் பூச்சி இருந்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அவர் சமூக வலைதளங்களில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். கூவம், அடையாறு நதிகள் மற்றும் பக்கிங்ஹாம் கால்வாயில் உள்ள ஆக்கிரமிப்புகளை 8 வாரங்களில் முழுமையாக அகற்றும்படி தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆக்கிரமிப்புகளை முழுமையாக அகற்றி பழமை மாறாமல் பாதுகாக்க கோரி கனகசுந்தரம் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் கரையோர ஆக்கிரமிப்புகளை அகற்றி அப்பகுதிகளில் வசிப்பவர்களின் மறுவாழ்வுக்கு நடவடிக்கை எடுத்து கூவம் ஆற்றை முழுமையாக சீரமைக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். திருச்சி கொள்ளிடம் ஆற்றிலிருந்து எடுக்கப்படும் தண்ணீர் தொழிலக பயன்பாட்டிற்காக வழங்கப்படாது என்பதை எழுத்துப்பூர்வமாக அறிக்கையாக தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. திருச்சி லால்குடியை சேர்ந்த சண்முகம் என்பவர் தாக்கல் செய்த பொதுநல வழக்கில் கொள்ளிடம் ஆற்றிலிருந்து எடுக்கப்படும் தண்ணீர் தொழிலக பயன்பாட்டுக்கு வழங்கப்படுவதாக வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்கு தமிழக அரசு மறுப்பு தெரிவித்த நிலையில் இந்த உத்தரவை நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. 92 சவரன் நகை திருட்டு வழக்கில் முறையாக விசாரணை செய்யாத காவல் உதவி ஆணையரை பணியிடை நீக்கம் செய்ய தமிழக டிஜிபிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை சூளைமேட்டை சேர்ந்த ஜெரினா பேகம் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில் தனது மகளின் திருமணத்திற்காக வைத்திருந்த 92 சவரன் நகை திருட்டு போனதாகவும் இதுகுறித்து சூளைமேடு காவல் நிலையம் மற்றும் திருவல்லிக்கேணி துணை ஆணையரிடம் பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் கூறப்பட்டுள்ளது. இதனால் இவ்வழக்கை சிபிஐக்கு மாற்ற நீதிமன்றத்தில் மனு அளிக்கப்பட்டது. இதனை விசாரித்த நீதிபதி வேல்முருகன் நடவடிக்கை எடுக்காத போலீசார் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். கோவையில் நிஃபா வைரஸ் அறிகுறிகள் ஏதும் இல்லை என மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் தெரிவித்துள்ளார். கோவை வடவள்ளி பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை தொடங்கி வைத்த செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் கோவையில் 6 இடங்களில் நடைபெறுவதாகவும் மகளிர் உரிமைத் தொகை உள்ளிட்ட அனைத்து விண்ணப்பங்களையும் விண்ணப்பித்துக் கொள்ளலாம் எனவும் தெரிவித்தார். மேலும் மாவட்ட எல்லைகளில் தீவிர கண்காணிப்பு பணி நடைபெற்று வருவதால் நிஃபா வைரஸ் குறித்து பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை என்றார். பரந்தூர் பசுமை விமான நிலைய திட்டத்துக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக போராட்டக்குழு செயலாளர் சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். விமான நிலையத்திற்காக நிலம் கையகப்படுத்தும் பணி தொடங்கப்பட்டுள்ளதை கண்டித்து 10/8/6 1086 நாட்களுக்கு பிறகு மீண்டும் போராட்டம் நடத்தப்பட்டது. அப்போது செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த போராட்டக்குழு செயலாளர் சுப்பிரமணியன் இதனை தெரிவித்தார். துணை முதல்வரே இந்த திட்டத்தை கைவிடலாம் என இருந்தாலும் IAS அதிகாரிகள் இந்த திட்டத்தை கொண்டுவர முயற்சிப்பதாக குற்றம் சாட்டினர்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே ஆற்றில் கால் தவறி கீழே விழ சென்ற அமைச்சர் நாசரை மாவட்ட ஆட்சியர் தாங்கி பிடித்தார். குன்னமஞ்சேரி பகுதியில் ஆரணி ஆற்றங்கரையை பலப்படுத்தும் பணிகளை அமைச்சர் நாசர் தொடங்கி வைத்தார். முன்னதாக அமைச்சர் நாசர், மாவட்ட ஆட்சியர் பிரதாப் உள்ளிட்டோர் ஆற்றங்கரையில் நடைபெற்று வரும் பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொள்ள நடந்து சென்றபோது திடீரென கால் இடறி அமைச்சர் நாசர் கீழே விழ சென்றார். அப்போது அவர் அருகே நடந்து வந்த ஆட்சியர் பிரதாப் உடனடியாக பதறிக்கொண்டு அமைச்சரை கீழே விழவிடாமல் தாங்கி பிடித்தார். நெல்லை அருகே சிறுமியை பலமுறை பாலியல் வன்கொடுமை செய்தவருக்கு சாகும் வரை சிறை தண்டனை விதித்து மாவட்ட போக்சோ நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பர்ஹிட் மாநகரம் பகுதியில் வசித்து வரும் ஜகுஃபர் உசேன் என்பவர் 17 வயது சிறுமியை பலமுறை பாலியல் வன்கொடுமை செய்து கர்ப்பமாக்கியுள்ளார். இதுகுறித்து தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த நெல்லை போக்சோ சிறப்பு நீதிமன்றம் குற்றம் சாட்டப்பட்ட ஜகுஃபர் உசேனுக்கு சாகும் வரை சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. நாகை மாவட்டம் வேதாரண்யம் பகுதியில் கடல் உள்வாங்கியதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். சன்னதி கடல் திடீரென சுமார் 200 அடி தூரம் உள்வாங்கியதால் சேரும் சகதியுமாக காட்சியளிக்கிறது. இதனால் மீனவர்களும் பொதுமக்களும் கடலில் இறங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து மீனவர்கள் கூறுகையில், கடல் உள்வாங்குவதும் பின்பு இயல்பு நிலைக்கு வருவதும் வழக்கமான ஒன்றுதான் என்றாலும் தற்போது அதிக தூரம் கடல் உள்வாங்கியுள்ளதாக அச்சம் தெரிவிக்கின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே இருசக்கர வாகனத்தில் எழும்பி நின்றவாறு கைகளை விரித்தபடி இளைஞர்கள் பயணம் மேற்கொண்ட வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. வெள்ளிக்கோடு பகுதி சாலையில் இருசக்கர வாகனம் ஒன்றில் ஹெல்மெட் அணியாமல் 3 இளைஞர்கள் சென்று கொண்டிருந்தனர். அப்போது நடுவே அமர்ந்திருந்த இளைஞர் ஒருவர் இருசக்கர வாகனத்தில் எழுந்து நின்று கைகளை விரித்து வாகன ஓட்டிகளை அச்சுறுத்தியபடி சாகசத்தில் ஈடுபட்டார். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே வேளாண் ஆராய்ச்சி நிலையங்களை சிப்காட் தொழில் பூங்காவிற்கு கையகப்படுத்தும் திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவிலாங்குளம் பகுதியில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு நிலம் கையகப்படுத்துவதை கைவிட வலியுறுத்தி முழக்கமிட்டனர். சிப்காட் தொழில் பூங்கா அமைக்க நடவடிக்கை கைவிட விவசாயிகள் வலியுறுத்தினர். மதுரை சோழவந்தான் அருகே சொத்துக்கள் ஆக்கிரமிப்பு செய்வதை கண்டித்து திருத்தல கதவுகளை பூட்டி கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ராயபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள புனித ஜெர்மேனம்மாள் திருத்தலத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்துக்களை தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்வதை கண்டித்து கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருத்தலத்தின் சுற்றுச்சுவர் கதவுகளை பூட்டி வைத்து கிராம மக்கள் சாலையில் திரண்டு ஆக்கிரமிப்பை கண்டித்து கோவில் சொத்து கோவிலுக்கே என கூறி முழக்கங்களை எழுப்பினர். இதனையடுத்து போலீசார் பேச்சுவார்த்தைக்கு பின் திருத்தலம் மீண்டும் திறக்கப்பட்டது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை துவக்கி வைத்த முதலமைச்சர் வெளியேறிய சில மணி துளிகளில் ஆபத்தை உணராமல் வரவேற்பு வளைவில் இருந்த பழங்களை பொதுமக்கள் மேலே ஏறி பறித்தனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட நிகழ்ச்சிக்கான வளைவு பந்தலில் பழ வகைகள் அலங்காரத்திற்காக தொங்கவிடப்பட்டிருந்தது. நிகழ்ச்சி முடிந்து மு.க. ஸ்டாலின் வெளியேறி அடுத்த நொடிய பொதுமக்கள் பந்தலில் ஏறி பழங்களை பறித்தனர்.
Dindigul அருகே ஆசிரியர் அடித்ததால் +2 மாணவன் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். சிறுநாயக்கன்பட்டி பகுதியைச் சேர்ந்த ஷியாம் ஜாஸ்பர் என்பவர் வக்கம்பட்டியில் உள்ள தனியார் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வந்த நிலையில் பள்ளிக்கு செல்போன் எடுத்து சென்றதாக தெரிகிறது. இதனை ஆசிரியை கண்டித்து ஷியாமை அடித்ததாக கூறப்படுகிறது. இதனால் மன உளைச்சலுக்குள்ளான ஷியாம் வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதனிடையே சம்பந்தப்பட்ட ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்கும் வரை உடலை வாங்க மாட்டோம் என பெற்றோர் தெரிவித்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் நகராட்சி சார்பில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் போதிய உணவு வழங்கப்படாததால் அரசு துறை பணியாளர்கள் அதிருப்தி அடைந்தனர். செங்கம் பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்ற முகாமில் பங்கேற்ற அனைத்து துறை அலுவலர்களுக்கு வழங்கப்பட்ட உணவு தரமற்றதாகவும் குறைந்த அளவில் வழங்கப்பட்டதாலும் அதிருப்தி அடைந்த அவர்கள் உணவை சாப்பிடாமல் அருகிலிருந்த குப்பை தொட்டியில் வீசிய சம்பவம் திகைப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆனி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை இன்று திறக்கப்படுகிறது. ஐயப்பன் கோவில் நடை மாதாந்திர பூஜைகளுக்காக ஒவ்வொரு மாதமும் திறக்கப்படுவது வழக்கம். அதன்படி ஆனி மாத வழிபாட்டுக்காக இன்று மாலை 5 மணிக்கு கோயில் நடை திறக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நாளை முதல் தினமும் கணபதி ஹோமம், உஷ பூஜை உள்ளிட்ட வழக்கமான பூஜைகள் நடக்கின்றன. உதயாஸ்தமய பூஜை, நெய் அபிஷேகம் மற்றும் படி பூஜை உள்ளிட்ட சிறப்பு பூஜைகளும் நடைபெறும். இம்மாதம் 21ஆம் தேதி வரை காலை 5 மணி முதல் இரவு 10 மணி வரை பக்தர்கள் தரிசனத்திற்காக நடை திறந்திருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலை வாசனை பொருட்கள் கொண்டு சுத்தம் செய்யப்படும் புனிதமான கோவில் ஆழ்வார் திருமஞ்சன நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. ஏழுமலையான் கோவிலில் ஆண்டுக்கு 4 முறை யுகாதி, ஆனிவார ஆஸ்தானம், வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னதாக வரும் செவ்வாய்க்கிழமைகளில் கோவில்களில் ஆழ்வார் திருமஞ்சனம் நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி இன்று ஆனிவார ஆஸ்தானம் நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு கோயிலை முழுவதுமாக கழுவி சுத்தம் செய்து நறுமண கலவை தெளிக்கும் கோவில் ஆழ்வார் திருமஞ்சனம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோயில் ஜீயர்கள் ஏழுமலையானுக்கு புதிய 10 வஸ்திரங்களை சமர்ப்பித்தனர். ஒடிசா மாநிலத்தில் நீதிக்காக போராடிய ஒரு மகளின் மரணம் பாஜக அமைப்பின் நேரடி கொலை என மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கண்டனம் தெரிவித்துள்ளார். ஒடிசா மாநிலம் பாலசோரில் உள்ள பக்கீர் மோகன் தன்னாட்சி கல்லூரியில் படித்து வந்த 20 வயது மாணவிக்கு அக்கல்லூரியின் துறை தலைவர் பாலியல் துன்புறுத்தல் கொடுத்ததாக அளித்த புகாருக்கு நடவடிக்கை எடுக்காததால் தீக்குளித்து பலியானார். இந்த சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவித்து எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள ராகுல் காந்தி, குற்றத்துக்கு எதிரான பிரதமரின் மௌனத்தை மக்கள் விரும்பவில்லை எனவும் மாறாக பதில்களையும் பாதுகாப்பையும் நீதியையும் மட்டுமே விரும்புவதாக தெரிவித்துள்ளார். மணிப்பூரில் போலீசார் மேற்கொண்ட சோதனையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஏராளமான ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகள் மீட்கப்பட்டன. இனக்கலவரத்தால் பாதிக்கப்பட்ட மணிப்பூரில் அமைதியை மீட்டெடுக்கும் முயற்சிகளின் ஒரு பகுதியாக இனக்குழுக்கள் மறைத்து வைத்துள்ள ஆயுதங்களை பாதுகாப்பு படையினர் பறிமுதல் செய்து வருகின்றனர். இந்நிலையில் மணிப்பூர் இம்பால் கிழக்கு, இம்பால் மேற்கு, தௌபால், காக்சிங் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இந்த சோதனையில் 86 துப்பாக்கிகள், 9 கையெறி குண்டு லாஞ்சர்கள் உட்பட 974 வெடிபொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது.
தலைக்கு 5 லட்சம் ரூபாய் சன்மானம் அறிவிக்கப்பட்ட நிலையில் ஜார்க்கண்டில் நக்சலைட் ஒருவர் போலீசில் சரணடைந்துள்ளார். கடந்த சில மாதங்களாக நக்சலைட்டுகளை ஒழிக்கும் நடவடிக்கைகளில் மத்திய அரசு தீவிரம் காட்டி வருகிறது. இந்நிலையில் ஜார்க்கண்டின் லேட்கர் மாவட்டத்தில் தலைக்கு 5 லட்சம் ரூபாய் சன்மானம் அறிவிக்கப்பட்டிருந்த நக்சலைட் ஆயுதங்களை கைவிட்டு போலீசில் சரணடைந்தார். அம்மாவட்டத்தை சேர்ந்த நக்சலைட் லக்வேஷ் கஞ்சு மீது பல்வேறு போலீஸ் நிலையங்களில் 50க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன. அவர் ஆயுதங்களை கைவிட்டு லேட்கர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் முன்னிலையில் சரணடைந்தார். ஏமனில் கொலை வழக்கில் இந்திய நர்சுக்கு இன்று மரண தண்டனை நிறைவேற்றப்பட இருந்த நிலையில் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. கேரளாவை சேர்ந்த நிமிஷா பிரியா என்பவர் ஏமனில் நர்ஸாக பணிபுரிந்து வந்த நிலையில் தலால் அப்துல் மஹதி என்பவருடன் சேர்ந்து கிளினிக் நடத்தி வந்தார். இந்நிலையில் இருவருக்கும் இடையே கிளினிக் தொடர்பாக பிரச்சினை ஏற்பட்ட நிலையில் பிரியா அவருக்கு மயக்க மருந்து கொடுத்த நிலையில் மஹதி உயிரிழந்தார். இதனையடுத்து கொலை வழக்கில் பிரியாவை போலீசார் கைது செய்த நிலையில் நீதிமன்றத்தில் அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. வழக்கில் அவருக்கு இன்று மரண தண்டனை நிறைவேற்றப்பட இருந்த நிலையில் தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உத்தரகாண்டில் ஜீப் பள்ளத்தில் கவிழ்ந்த விபத்தில் 8 பேர் உயிரிழந்தனர். பித்தோரகர் மாவட்டம் தலா பகுதியிலிருந்து பக்டோ கிராமத்திற்கு ஜீப் ஒன்று மலைப்பகுதியில் சென்று கொண்டிருந்தது. அப்போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த ஜீப் பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஜீப்பில் பயணித்த 8 பேரும் உயிரிழந்த நிலையில் மேலும் 5 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இமாச்சல பிரதேசத்தில் ஏற்பட்ட மழை விபத்துகளில் சிக்கி 105 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இமாச்சல பிரதேசத்தில் பல நாட்களாக பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக நிலச்சரிவு, வெள்ளம் மற்றும் மேக வெடிப்புகளும் ஏற்பட்டுள்ளன. கடந்த பல நாட்களாக பெய்து வரும் மழையில் சிக்கி இதுவரை 105 பேர் உயிரிழந்தனர். இவர்களில் 61 பேர் மழை தொடர்பான சம்பவங்களிலும் 44 பேர் சாலை விபத்துகளிலும் பலியாகியுள்ளனர். குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து லண்டன் காட்விக்கிற்கு ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் செப்டம்பர் 30ஆம் தேதி வரையிலான விமான சேவை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுகிறது. ஏர் இந்தியாவின் போயிங் விமானம் அகமதாபாத்திலிருந்து காட்விக்கிற்கு புறப்பட்ட சில வினாடிகளில் மேலே உயர்ந்து பறக்க முடியாமல் அரசு மருத்துவமனை கல்லூரி வளாக விடுதி கட்டிடத்தில் மோதிய விபத்தால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் இதற்கு பதிலாக லண்டன் ஹீத்ரோ விமான நிலையத்திற்கு இயக்கப்படும் என ஏர் இந்தியா நிறுவனம் தெரிவித்துள்ளது. பஞ்சாபின் அமிர்தசரஸ் நகரில் உள்ள பொற்கோவிலுக்கு இரண்டாவது நாளாக வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மோப்பநாய் குழு ஒன்று கோவிலில் சோதனை மேற்கொண்டது. இதுகுறித்து ஷிரோமணி குருத்வாரா பர்பந்த் கமிட்டியின் செயலாளர் பிரதாப் சிங் பொற்கோவிலுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த விவகாரத்தில் தொடர்புடையவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டியது காவல்துறையினரின் கடமையாகும் என கூறினார். மகாராஷ்டிர மாநிலம் நவி மும்பையில் பெய்த கனமழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பருவமழை தொடங்கியுள்ளதால் மும்பை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த மழை பெய்து வருகிறது. அதன் எதிரொலியாக நவி மும்பையில் உள்ள பல சாலைகளில் தண்ணீர் தேங்கியிருப்பதால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. மேலும் மழைநீர் தேங்கியுள்ள பகுதிகளில் பொதுமக்கள் எச்சரிக்கையோடவும் பாதுகாப்பாகவும் இருக்க அம்மாநில அரசு அறிவுறுத்தியுள்ளது.
திறக்கப்பட்ட இரண்டாவது நாளே கும்பாவுருட்டி அருவியில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அலைமோதியது. தமிழக கேரள எல்லைப் பகுதியான அச்சன் கோவிலில் உள்ள இந்த அருவி பல்வேறு பாதுகாப்பு முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டு திறக்கப்பட்டது. இதனால் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஆன்லைனிலும் நேரடியாகவும் டிக்கெட் பெற்று அருவியில் ஆனந்த குளியல் போட குவிந்தனர். நாள் ஒன்றுக்கு 800 பேர் மட்டுமே அனுமதிக்கப்படும் நிலையில் கூடுதல் அனுமதிக்கு கேரள வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு சென்டாக் கலந்தாய்வு மூலம் கல்லூரிகளில் 10% இடஒதுக்கீடு விரைவில் வழங்கப்படும் என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், 2 தலித்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்தது இந்த அரசுதான் என்றும் அதேபோல் முக்கியத்துவம் கொடுப்பதும் இந்த அரசுதான் எனவும் தெரிவித்துள்ளார். நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் நமச்சிவாயம், ஜான்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கர்மவீரர் காமராஜரின் பிறந்த நாளையொட்டி அவரது சிலைக்கு புதுச்சேரி அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. புதுச்சேரியில் உள்ள அண்ணா காமராஜர் சாலை சந்திப்பில் உள்ள காமராஜர் சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். இதேபோல் பாஜக சார்பில் மாநில தலைவர் ராமலிங்கம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உள்ளிட்டோரும் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். உக்ரைன் போரை 50 நாட்களில் முடிவுக்கு கொண்டு வராவிட்டால் ரஷ்யா மீது கடுமையான வரிகள் விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் டிரம்ப் எச்சரித்துள்ளார். இதுகுறித்து அவர் பேசிய போது புதினின் செயல்பாடுகள் ஏமாற்றம் அளிப்பதாக கூறினார். ஒரு பக்கம் அமைதியை விரும்புவதாக கூறிக்கொண்டே மறுபக்கம் உக்ரைன் மீதான தாக்குதலை புதின் தீவிரப்படுத்துவதாக டிரம்ப் விமர்சித்தார். மேலும் பல்வேறு நாடுகளுக்கு இரண்டாம் கட்ட வரிகளை விதிக்க திட்டமிட்டு வருவதாகவும் தங்களுடன் ஒப்பந்தம் ஏற்படவில்லை என்றால் 100% வரி விதிக்கப்படும் என்றார். ஃபிஃபா கிளப் உலகக்கோப்பையை அமெரிக்க அதிபர் டிரம்ப் தன்னுடைய ஓவல் அலுவலகத்திலேயே வைத்துக் கொள்ள வேண்டும் என கூறியது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. அமெரிக்காவில் நடைபெற்ற கிளப் உலக கோப்பை போட்டியில் PSG அணியை 3-0 என வீழ்த்தி செல்சி கோப்பை வென்றது. இந்த கோப்பையை செல்சி அணியினருக்கு வழங்கிய பிறகு அமெரிக்க அதிபர் டிரம்ப் அங்கேயே நின்றிருந்தது கேலியாக பார்க்கப்பட்டது. செல்சி வீரர்களும் இதுகுறித்து தங்களது விமர்சனங்களை முன்வைத்தார்கள். போட்டி முடிந்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்த ட்ரம்ப், கோப்பையை எப்போதும் உங்களது ஓவல் அலுவலகத்திலேயே வைத்துக் கொள்ளலாம் எனவும் இதேபோல் இன்னொரு கோப்பையை உருவாக்கி செல்சி அணியினருக்கு தரவிருப்பதாக ஃபிஃபா தெரிவித்ததாகவும் கூறினார். துபாயில் பறக்கும் விமானத்தில் இளம் ஜோடி திருமணம் செய்து கொண்ட வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. போயிங் 747 விமானத்தில் நடந்த இந்த திருமண நிகழ்ச்சியில் திருமண உடையில் மணமக்கள் விமானம் ஏறும் இடத்திற்கு வந்து அங்கு விரிக்கப்பட்டிருந்த சிவப்பு கம்பளத்தில் இருவரும் கைகோர்த்தபடி நடந்து வந்தனர். பின்னர் விமானத்தில் ஏறிய மணமக்கள் உள்ளே தங்களது விருந்தினர்களுடன் திருமணத்தை கொண்டாடினர். விமானத்தில் நடைபெற்ற இந்த திருமணத்தில் மணமக்கள் ஒருவருக்கொருவர் மோதிரம் மாற்றிக்கொண்டு வானத்தில் தங்களது காதலை உறுதி செய்தனர்.